புனித முதலாம் மார்டின் கிறிஸ்து இயேசுவின் இறைமையை முழுமையாகக் காத்து உயிர் கொடுத்த திருத்தந்தை ஆவார். 7ஆம் நூற்றாண்டில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு திருச்சபையின் மறைமொழி உண்மையை பாதுகாக்க அரச அதிகாரங்களின் மிரட்டல்களுக்கும் எதிராக உறுதியுடன் நிலைத்தார்.
அவர் மொனோதெலிட்டிசம், இயேசுவிடம் ஒரே விருப்பம், சித்தம் மட்டுமே உள்ளது எனும் தவறான கற்றல் எதிர்த்து போராடினார். இதனால் இயேசு ரோமானிய அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் துன்பம் அனுபவித்த போதும் இறைவனுக்கே விசுவாசமாக உயிர் நீத்தார். மறைமொழிக்காக துன்பங்களை எதிர்நோக்கும் கிறிஸ்தவர்கள் திருச்சபை தலைமை மற்றும் சிறைப்பட்டவர்களுக்கான பாதுகாவலர். ஜெபம். புனித திருத்தந்தை மார்த்தின், திருச்சபையின் ஒருமைப்பாடு மற்றும் உண்மை மறைமொழிக்காக நீங்கள் உயிர் கொடுத்ததைப் போல நாங்களும் எப்போதும் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்க அருள் தாரும்.
உங்கள் மன்றாட்டின் மூலம் உலகம் முழுவதும் சுதந்திரமாக நம் நம்பிக்கையை பறைசாற்றும் நிலை நிலவட்டும். ஆமேன்.